எம்மா இங்க வாங்க. அவருக்கு.
நாங்கள் வந்து வடமதுரைங்க அன்னகாமு வடமதுரை சாந்தி சக்தி மன்றத்தில் வந்து நாங்கள் சேர்ந்து நாங்கள் கிட்டத்தட்ட அதில் உறுப்பினராக இருக்கிறோம். மேல்மருவத்தூரில் அம்மாவுடைய வருஷ பூஜை இதுக்காக இங்கேருந்து நாங்கள் எல்லாருமே திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து அனைவரும் போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்போ எல்லாம் நாங்கள் மகளிர்கள் மற்றவர்கள் எல்லாமே சொந்த ஒரு பணத்துகளை வந்து கட்ட விட்டு இதெல்லாம் அம்மாவுக்கு சிறப்பாக செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே விரும்பி எல்லாருமே செஞ்சுருந்தோம். கொஞ்சம் நல்லா நல்லபடியாக இருக்கட்டும்னு. ஆனால் டிராபிக் ராமசாமிங்கிற வந்து தரக்குறைவாக பேசி இப்போ அந்த பேனர் இதெல்லாம் கிழிச்சு எல்லாத்தையும் பெண்களைனா கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கு இழுவா பொறுக்கி கிறுக்கி அப்படி இப்படின்னு அசிங்கமாக தரக்குறைவாக பேசுனதுனால எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆதங்கம் வந்துருச்சு. உயிரோட இருக்கலாமா வேண்டாம்னு கூட எண்ணம் வந்துருச்சு. ஆனால் ஓம் சக்தி கோயில் மன்றத்துல இருந்து சில பேர்கள் எங்களுக்கு சில கட்டளையை விட்டுருந்தாங்க. நாங்கள் பார்த்து பேசுகிறோம், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து கேட்கல வந்து இப்போ வந்து அவங்க வந்து நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக கோபமாக படக்கூடாது, பொறுமையாக உங்களை பெண்களை வந்து இழிவுபடுத்தின ராமசாமியை உடனே அரெஸ்ட் ஆக சொல்லுங்க, இல்லைன்னா அவர் வந்து பொது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, அவர் வந்து வீடியோவில் சில இதில் கொடுத்துருக்கிறத வந்து இது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாவட்டம் வரைக்கும் நாங்கள் வந்து ஓம் சக்தி சரணத்துக்கு வந்து கட்டுப்பட்டு அமைதியாக கேட்குறோம். ஆனால் பெண்களை வந்து ரொம்ப இழிவாக பேசின ராமசாமியை உடனே மன்னிப்பு கேட்க வேணாம். அதுக்காக வந்து திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து வடமதுரையிலேருந்து எல்லா பகுதியிலிருந்து மன்றத்திலேருந்து எங்களை கூப்பிட்டு எல்லாருமே இங்கே வந்து திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வந்து எஸ்பி கிட்ட வந்து புகார் கொடுக்க வந்திருக்கிறோம், மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். 1200 பேர் வந்திருக்கிறவங்க எண்ணிக்கலாங்க. மொத்தம் வந்து எல்லா ஒன்றிய அளவுக்கு நாங்கள் மாவட்ட அளவுக்கு பூரா பிரிஞ்சு எல்லாமே 200 பேர் 300 பேர்னு எங்களுடைய சொந்த செலவுல எல்லாத்தையுமே நாங்கள் கூட்டி வந்திருக்கிறோம். ஏன்னா அந்த பெண்களை வந்து இழிவுபடுத்திய ராமசாமியை முதல்ல வந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும்.
மகளிர் இதுல வந்து நாங்க செவ்வாடை கட்டினவங்க அனைத்து மன்றத்துக்காரவங்களும் பொறுமையாக வந்து அவர்கிட்ட நாங்க வந்து எங்களுடைய முறையில சொல்றோம். ஏன்னா எல்லா பேருமே பெண்கள்கிட்ட அக்கா தங்கச்சி அம்மா எல்லாருமே பெண்கள் தான். ஆனா இவர் ராமசாமி பேசின வார்த்தைகள் வந்து தகாத வார்த்தைனால எங்களால தாங்க முடியல. இதை வந்து அவர் செய்ய வேண்டிய முறை கரெக்டா செய்யணும். அவர் வந்து எங்களுக்கு நல்ல விதமா எஸ்பி செஞ்சு கொடுப்பாரு எங்க நம்பிக்கை இருக்குது. இதுக்கு அவர் வந்து இதா இருந்தாருன்னா நாங்க வந்து ஒன்னாவரத்துல எங்க உயிரை கூட விடுவோமுங்க.